தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கினால் யாருக்கு தண்டனை என்று ஒரு அதிரடி உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கினால், அவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டால், அவர்கள் மீது ஏதாவது புகார் இருந்தால் அதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் அவரை கையும் களவுமாக பிடித்து அதற்கான தண்டனையை கோர்ட் மூலம் வாங்கித் தருவார்கள். இது நடைமுறை. ஆனால் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கினால், அவர்களை லஞ்ச ஒழிப்புத்துறை கையும் களவுமாக பிடித்தால் அதற்கான தண்டனையில் அவர் மனைவிக்கும் கொடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. ஆதலால் இனிமேல் அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கி பிடிபட்டால் அவர்களுடன் அவர்களுடைய மனைவிக்கும் தண்டனை என்ற புதிய உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.